இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
காரைக்கால் அரசலாறு முகத்வாரம் தூர் வாராததால் தரை தட்டிய விசை படகுகள் நீண்ட நேர போராட்டத்திற்கு பின் மீட்கப்பட்டன. காரைக்கால் அரசலாறு முகத்வாரம் இணையும் முகத்வார பகுதி கடந்த பல ஆண்டுகளாக தூர்வாராமல் உள்ளது. இதனால் மீனவர்களின் விசை படகுகள் அடிக்கடி முகத்வாரத்தில் சிக்கி தரை தட்டி நிற்பது வாடிக்கையாக உள்ளது. இதனால் மீனவர்களின் படகுகள் பாதிக்கப்பட்டு வருகிறது. எனவே அரசலாறு முகத்வாரத்தை உடனடியாக தூர்வார வேண்டும் என காரைக்காலைச் சேர்ந்த பதினோரு கிராம மீனவர்கள் அரசிற்கு பல முறை புகார் அளித்தும் இதுநாள் வரை முகத்வாரம் தூர்வாரப்படவில்லை. இந்நிலையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பகல் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு விசைப்படகுகள் துறைமுகத்திற்கு திரும்பியது. அப்போது முகத்வாரம் பகுதியில் மணலில் சிக்கி தரை தட்டி நின்றது. இதனை அறிந்த சக மீனவர்கள் மற்ற இரண்டு விசைப்படகுகளில் சென்று மணலில் சிக்கிய படகுகளை கயிறு கட்டி மீட்டனர். பல மணி நேரத்திற்கு பிறகு படகுகள் மீட்கப்பட்டு துறைமுகத்திற்கு சென்றனர். இந்நிலையில் முகத்வாரத்தை உடனடியாக தூர்வார வேண்டும் என்று புதுவை அரசிற்கு மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.